அருமை தம்பி எழிலன் அவர்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்த நேரம் உள்ளபடியே இந்தியாவினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், நாடாளுமன்றத்திலே இன்றைக்கு இதை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று முதலிலே சபாநாயகர் ஒத்துக்கொண்டார். ஆனால் நரேந்திர மோடி பயந்து கொண்டு பதில் சொல்வதற்கு எதுவும் இல்லை என்கிற காரணத்தினாலே திருடன் கையும் களவுமாக மாற்றிக்கொண்டான் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல இந்த நீட் தேர்வு ஊழலிலே கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட காரணத்தினால் இன்று முடிய வேண்டிய பாராளுமன்றத்தை நேற்றே முன்கூட்டே முடித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இது எழிலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி என்பதை நான் துவக்கத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த நீட் தேர்வை பற்றி இன்று நேற்றல்ல, தொடர்ந்து என்றைக்கு இதை அறிமுகப்படுத்தினார்களோ அன்றையிலிருந்து எதிர்க்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற வரை இது தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையவில்லை. ஏன், அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரை கூட நுழையவில்லை. ஆனால் இடையிலே ஒரு ஆட்சி, கையாலாகாத ஆட்சி இருந்த காரணத்தினால் நீட் நுழைந்து விட்டது. இப்பொழுது கோடாரி எடுத்து வெட்ட வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். முழக்கம் எழுப்பிய எழிலரசன் அவர்கள் ஏறத்தாழ அனைத்து பிரச்சனையும் முழக்கத்தின் மூலமாகவே தெளிவுபடுத்தி விட்டார். ஆனால் இந்த நீட் தேர்வு ஒரு காலத்தில் இங்கே இருக்கிற சில சங்கிகள் எல்லாம் திமுக காரனுக்கு இதே வேலை என்று சொன்னார்கள் நீட்டை நாம் எதிர்த்த நேரத்தில். அதிலும் குறிப்பாக எதிர்க்கட்சியாக இருந்தபோது தளபதி MK Stalin அவர்கள் இதை கடுமையாக எதிர்த்த நேரத்தில் சில பேர் வேண்டுமென்றே திட்டமிட்டு எந்த இனம் எந்த சமுதாயம் நம்மை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்ததோ அவர்களெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியோடு இதை வரவேற்றார்கள். நான் மாநிலங்களவையிலே உறுப்பினராக இருந்தபோது 21 நிமிடம் நான் பேசினேன். எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரமே 8 நிமிடம்தான்.
அன்றைக்கு தான் தமிழ்நாட்டிலே நம்முடைய தளபதி முதலமைச்சரானவுடன் நீட்டை எதிர்த்து தீர்மானத்தை ஏற்றி கவர்னருக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் கவர்னர் அதற்கு கையொப்பமிடவில்லை. அதை எதிர்த்து மாநிலங்களவையிலே நான் பேசுகிற போது நல்ல வேளையாக இன்றைக்கு துணைத் தலைவராக இருக்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் நிதிஷ்குமார் கட்சியை சார்ந்தவராக இருந்த காரணத்தினால் என்னை பேச அனுமதித்தார். அப்பொழுதுதான் இந்த வரலாறை நான் சொன்னேன். நீட் என்பது ஏதோ எங்களுக்கு வம்புக்காக எதிர்ப்புத்தல் அல்ல. தமிழ்நாட்டினுடைய நிலைமை ஒரு 40, 50, 100 வருடத்துக்கு முன்னால் எப்படி இருந்தது என்ற வரலாறை நான் சொன்னேன். நீதி கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது, பனகல் அரசர் முதலமைச்சராக இருந்தபோது, கர்னூலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு தாசில்தார் ஆபீஸுக்கு போகிறார். அங்கே 42 பேர் வேலை செய்கிறார்கள் ஏறத்தாழ. அந்த 42 பேரில் 42 பேரும் அவருடைய சொந்தக்காரர்கள், அவருடைய ஜாதிக்காரர்கள். ஏன் வெளிப்படையாக சொல்றேன், பார்ப்பனர்கள். ஒரு தாசில்தார் அப்பொழுது இருந்த அதிகாரம், தாசில்தார் அலுவலகத்திற்கு தாசில்தாரே வேலைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அந்த 42 பேர் இருந்தார்கள். ஒரே ஒருவர் தாசில்தாருக்கு கதவு வைத்திருக்கிற அந்த தவாலி மட்டும்தான் வேறொரு சமுதாயத்தை சார்ந்தவன். இப்படி அந்த அமைச்சர் போய் பார்க்கிற போது ஏன் இந்த அவல நிலை என்று கேட்டு அன்றைக்கு கொண்டு வரப்பட்டதுதான் கம்யூனல் ஜீவோ. அந்த கம்யூனல் ஜீவோவால் தான் இன்றைக்கு எங்களவர்கள் டாக்டர்களாக பல பேர், என்னது நம்மாலே பாதி பேர் மறந்துட்டான். ஏதோ அவன் குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் டாக்டர் ஆகிட்டு போற. நான் வெளிப்படையாக பேசுகிறேன், அதை பற்றி நான் கவலைப்படுறவனே கிடையாது. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவன் நான். காரணம் என்னன்னா, இதை நாம் நினைக்கணும். நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து பிஇ பிஎல் இதெல்லாம் எங்களுக்கு குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் இல்லை என்றால், கம்யூனல் ஜீவோ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தங்காது. நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன், ஒரு பிஏ பட்டம் பெற்றால் உடனே ஒரு ஆளுகிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி rsbharathi, என் பேர் வேறு, பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா, ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா? இப்போ யார் வீட்லையாவது பிஇன்னு தொங்குதா? யார் வீட்லையாவது பிஏன்னு போர்டு தொங்குதா? அதுக்கு என்ன காரணம்? யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்? அதை அழிக்க நினைப்பதற்குத்தான் இந்த நீட் வந்திருக்கிறது என்பதை நான் மாநிலங்களவையே சொன்னேன்.